அறுபத்தி நான்காவது திருப்பாடல். அச்சமில்லாதவர் அருணகிரியார். நாமெல்லாம் எல்லார்ட்டையும் என்ன வேணாலும் பேசுவோம், தைரியமா இருப்போம். கடைசி காலத்திலே உயிர் போற பொழுது மயங்கி அழுதுருவோம். யமதர்மராஜாட்ட யாரும் எதிர்த்து பேச முடியாது. ஏன்னா அந்த ஆளு அந்தகன். அந்தகன்னா தெரியுமா? கண்ணில்லாதவன். நம்மளை பார்க்க மாட்டான், நேரத்தை பார்க்க மாட்டான், அவன் பாட்டுக்கு வந்து தூக்கிட்டு போயிடுவான். இந்த யமனை பார்த்து என்ன சௌக்கியமா என்று கேட்கக்கூடிய ஆற்றல் ஞானிகளுக்கு மட்டுமே உண்டு. நம்முடைய அருணகிரிநாதர் அப்படி கேட்கிறார். அந்தகா, அந்தம்னா முடிவு, முடிவை செய்பவன், அதனாலும் அந்தகன். அந்தகன்னா குருடன், கவலைப்படாம உயிரை கொண்டு போவான். புது மாப்பிள்ளைன்னு பார்க்க மாட்டான், ஒரு குடிக்கு ஒரு பிள்ளைன்னு பார்க்க மாட்டான், இப்பத்தானே பதவிக்கு வந்தாருன்னு பார்க்க மாட்டான், அப்படியே கொண்டு போயிடுவான். அதனாலே அவனுக்கு அந்தகன்னு பேரு. பட்டிக்கடா, என்ன பட்டிக்கடா? பட்டிமைனா வஞ்சனை, பட்டின்னா பட்டிமையினுடைய கடைசி சொல் குறைந்து இருக்கக்கூடிய ஒரு சொல். உலகத்திலே தன்னை பட்டி என்று நம்முடைய அருணகிரிநாதர் சொல்லுவார். பட்டி மாடான நான் என்று பேசுவார். பட்டிமை என்பது ஈறு கெட்டு பட்டி என வந்தது.